இந்த நாளிலே பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு சகோதரியை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அந்த சகோதரனுடைய பெயர் யோகபேத் என்பதாகும். பெரிய தீர்க்கதரிசியாகிய மோசே, ஆரோன், அவருடைய சகோதரி மிரியாம், இந்த மூன்று பேரையும் பெற்றெடுத்து வளர்த்து கர்த்தருக்காக அர்ப்பணித்த ஒரு நல்ல தாயார் தான் இந்த யோகபேத் என்பவர்கள். இவருடைய கணவர் பெயர் அம்ராம் என்பதாகும். இந்த யோகபேத்தினுடைய பெயரினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, காட் is glory அல்லது காட் is her glory என்ற அர்த்தத்திலே ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிறது. அதனுடைய தமிழாக்கம் கர்த்தரே மகிமையாயிருக்கிறார் என்பதும் கர்த்தர் அவளுடைய மகிமையாயிருக்கிறார் என்பதும் அதனுடைய பெயராக இருக்கிறது. உண்மையாகவே அந்த பெயருக்கு ஏற்றபடியே கர்த்தர் இந்த யோகபேத்தினுடைய வாழ்விலே மகிமையான காரியங்களை செய்தார். அதே போல சகோதரிகளாக உங்கள் வாழ்விலே கூட கர்த்தர் மகிமையானவர்களை செய்வார். மரியாள் சொல்லுகிறார்கள், வல்லமையுடையவர் மகிமையானவர்களை எனக்கு செய்தார். ஆம், அதன்படியே மகிமையான தேவன் இந்த யோகபேத்தினுடைய வாழ்விலும் மகிமையானவர்களை செய்தார். அதே போல சகோதரிகளாக உங்கள் வாழ்விலே கூட கர்த்தர் மகிமையானவர்களை செய்வார்.